இதுதான் Saudi heritage village. அவ்வளோ அழகாக இருக்குங்க. இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இதை மறுபடியும் ரெனோவேட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கிணறு கூட இருக்கு, சூப்பராக இருக்கு. பழைய காலத்தில் இருந்தது மாதிரி கட்டிட்டு இருக்காங்க பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நானும் பாருங்க அந்த அவுட்ஃபிட்டில் வந்திருக்கேன், அவங்களோட அவுட்ஃபிட்டில் வந்திருக்கேன். சூப்பராக இருக்கு. என்னையும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. பழைய ஸ்டைலில் வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஒரு வில்லேஜ் மாதிரி ஃபார்ம் பண்ணி ஹெரிட்டேஜ் வில்லேஜுன்ட்டு அதுதான் இப்போ பார்க்க போயிருக்கோம். பாருங்கள், மண்ணால் கட்டிகிட்ருக்காங்க. நிறைய அவங்களோட வாழ்க்கை முறையை இது பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஹால் பாருங்க, மேலே ஃபுல்லாக எப்படி பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. அவங்க லேடிஸ் பண்ணுற ஒர்க்கு பாருங்கள், தையல் மிஷின். ராமக்கா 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 தியா சத்தாழை நம்ம ஊர் தான் இருக்கு.
ஏன் ம் இந்தா ஓடிக்கிட்டு
ஓடிட்டு ஓடிதான் இருக்கு. பூசணிக்காய் செடியெல்லாம் கொண்டு இருக்கு பாருங்க, அப்படி மாடி.
மேலே போகலாமா?
ஆ மேலே போகலாம்.
ஓகே.
இது மதன் இது மாதிரி தானே கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கான்.
ம்
மண் வைக்கோல்.
இப்போ நேற்றுக்கு கூட நீ சொன்ன இல்லை, அந்த யாரோ கட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆ இதில் நூறு வருஷம் இருக்குங்கிறாங்க இந்த மாதிரி கட்டுனா.
இல்லை, இது நல்லா பண்ணிட்டு
கதவு பாருங்க, பழைய காலத்து இந்த மூணுக்கெல்லாம். ஆ நல்லா இருக்கு.
பார்த்தோங்களா? அதே மாதிரி
ஆ நான் மேலே நிற்கலாமா? ஏற முடியுமா?
வேண்டாம், ரொம்ப இந்த மாதிரி பார்க்க அதை மெயின்டைன் பண்ணியிருக்கான்.
ஆ நல்லா கூலாக இருக்கு. ஆ டிகிரிலே பண்ணிருக்காங்க.
இல்லை, அதெல்லாம் ஒரிஜினலாக அப்படி.
ஆ இன்னைக்கும் கூலாக இருக்கு. போனால் ஏதாவது சின்ன வயசுல கிராமங்களுக்கு போன ஃபீல் அது இல்லை.
எல்லாமே நோனியெல்லாம் என்னமோ போட்டிருக்காங்க.
ம்
ஒரிஜினல் வீடு. ஆ ஆமாம், எல்லாம் போ.
ஓ ஆ பெருசா மண் பாருங்க, இது பாரு, மண் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது கொஞ்சம் எடுத்துட்டு போனா அவனுக்கு காட்டலாம், டேய் இப்படிதான்டா கட்டுறாங்க. ஆ வேற
அது வைக்கோல்.
இதெல்லாம் வச்சு.
இருக்காங்க. வெறும் கட்டை மண்ணு. நீங்க வெயில்ல வந்திருக்கீங்களா பாவா?
ஆ, இல்லை, சாயங்காலம் தான் வந்தோம் நாங்கள்.
அப்ப அப்ப எப்படி இருக்கும்? அப்படியா?
ஏழு மணிக்கு வந்தோம். லைட்லாம் போட்டுருந்தோம்.
ஓ, குட்டு பாருங்க. அதான்
அவங்க வெளியே போகிறாங்க.
பாருங்க, எல்லா இடத்துலேருந்து தண்ணி கலெக்ட் ஆகி இங்கே வந்து கலெக்ட் ஆகிற மாதிரி வச்சுருக்குறாங்க. நம்ம ஊர் கீரையெல்லாம் அரைக்கீரையெல்லாம் முளைச்சிருக்கு
சரிவா,
பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு.
பிரச்சனை இருக்கு.
வழி தெரியாம மாத்தி வந்துட்டோம். எப்படி வழி தெரியல.
ஓ, அந்த சைடு இருக்குமா? அப்படி போனால் இருக்குமா? இல்லை, அது இப்படி போங்க, பார்க்கலாம். இப்படி தான் நினைக்கிறேன் வெளியில் போகலாம்.
முடி உடஞ்சிருச்சு.
ஆ
வரும்போது நம்ம இப்படி தானே வந்தோம். இந்த லேம்பா இருந்தது,
ஆ
இப்படிதான் வந்த மாதிரி இந்த லேம்பா இருந்தது.
அதான் அதான். இல்லை இல்லை, இப்படி தான் வெளியில் போகிறது, இப்படி தானே. வீடு கட்டி அவங்க இதில் இருக்கணும்னு கட்டி எடுத்திருக்காங்க. இதெல்லாம் அவங்க கட்டினது, இப்போ கட்டினது.
ஆழி மாதிரி இருக்கு நம்ம ஊர்ல.
ம் இந்த ஊரை சுற்றி எப்படி கட்டியிருக்காங்க.
ஆ அரண்மனை சுத்தி இருக்கிற மாதிரி இங்க சரவண பவன் இருக்கு.
அந்த ஃபஸ்ட்டு என்ட்ராகும்.
போய் சாப்பிட்டு வரலாம் லஞ்சுன்ட்டு வெளியில வந்து சாப்பிட வந்தா பயங்கரமான வெயில். நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு. இங்க மக்கள் நல்லா இருக்காங்க. கிளம்பியாச்சு, முடிஞ்சிச்சு எல்லாம் வெக்கேஷன். பாரு, அங்கே பாரு, காட்டுங்க, நல்லா இருக்கு. கிளம்பிட்டோம், ட்ரிப் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ஆமாம், இங்கே
பாருங்க எந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் கிளம்பியிருக்கேன்ட்டு.
ரெண்டு
இதுதான் வில்லேஜ்.
இங்கேயும் அந்த பக்கம் திரும்பினா என்ட்ரன்ஸ்.
நிறைய அங்கங்கே தண்ணி நிற்குது. நான் வரும்போதே நாலு இடத்துல பார்த்தேன். நல்ல மழை வந்துருக்கு போல இருக்கு.
இங்கெல்லாம் கம்மி. கெசி போட்டுல நிறைய இருக்கு. அர்ஜா மேபி
ஆ.
பச்சையா இருக்கு, டார்க் பச்சை.
கேமலுக்கெல்லாம் நல்ல ஃபுட்டு கிடைக்கும். இந்த இல்லைன்னா அதுக்கு ஒன்றும்.
வேற வேற நிறைஞ்சிருக்கு பாருங்க எல்லாத்துக்கும்.
அப்படியே அங்கேயே ஸ்டே பண்ணி
ஆ, கராவன்.
நைட்டெல்லாம், ஆமாம், ஃபயர் ஃபயரில் இது பண்ணி சாப்பிட்றது, என்ஜாய் பண்ணுற இடம் அவங்களுக்கு. எவ்வளோ கேமல் போகுது. அப்படியே பாட்டு எப்படி பாட்டு கேட்டுட்டே வந்துட்டோம். நல்லா இருந்துச்சு சாங்ஸ். டயர்ட் தெரியல. என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.